இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் 15, இறை வார்த்தைகள் 1 முதல் 8 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: உண்மையான திராட்சை கொடி நானே, என் தந்தையே அதை நட்டு வளர்ப்பவர். என்னிடமுள்ள கனிகொடாத கிளைகள் அனைத்தையும் அவர் தரித்து விடுவார். கனிதரும் அனைத்து கிளைகளையும் மிகுந்த கனிதருமாறு கழித்து விடுவார். நான் சொன்ன வார்த்தைகளால் நீங்கள் ஏற்கனவே தூய்மையாயிருக்கிறீர்கள். நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். கிளைகள் திராட்சை கொடியோடு இணைந்து இருந்தாலன்றி தானாக கனிதர இயலாது. அதுபோல நீங்களும் என்னோடு இணைந்திருந்தாலன்றி கனிதர இயலாது. நானே திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது. என்னோடு இணைந்து இராதவர் கிளையைப் போல தரித்து எரியப்பட்டு உலர்ந்து போவார். அக்கிளைகள் கூட்டி சேர்க்கப்பட்டு நெருப்பிலிட்டு எரிக்கப்படும். நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். நீங்கள் மிகுந்த கனிதந்து என் சீடராயிருப்பதே என் தந்தைக்கு மாட்சியளிக்கிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தியிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். ஆம், நாம் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்திருந்தால் மிகுந்த கனி தரக்கூடியவர்களாய் இருப்போம். கனி என்று சொன்னால் நாம் தூய ஆவியானவர் கொடுக்கக்கூடிய கனிகளை கூட இந்த இடத்திலே ஒப்பிட்டு பார்க்கலாம். நம்முடைய சொற்களிலும் செயல்களிலும் நாம் கனி கொடுப்பவர்களாய் இருக்க முடியும். ஆண்டவர் இயேசுவோடு எப்படி இணைந்திருப்பது? ஜெபத்தினால் நாம் ஆண்டவரோடு இணைந்திருக்கலாம். அவருடைய போதனைகளை கடைபிடிப்பதன் வழியாக நாம் அவரோடு இணைந்திருக்கலாம்.
இப்படியாக நாம் இயேசுவோடு இணைந்திருந்து அவர் எப்படி இந்த மண்ணுலக வாழ்க்கையிலே அவர் பணி செய்த பொழுது கனி கொடுத்தாரோ அதுபோல நாமும் கனி கொடுக்கலாம். ஆண்டவர் இயேசு கனி கொடுக்கும் செயல்களாக எதை செய்தார் என்றால், அவர் ஏழை எளிய பிள்ளைகளோடு அன்பாக பேசினார். தீராத நோய்களில் இருந்தவர்களை கூட குணப்படுத்தி அவர்களுக்கு மறுவாழ்வு கொடுத்தார். ஏன் இறந்த நபர்களை கூட உயிரோடு எழுப்பி அழுது கொண்டிருந்தவர்களுடைய கண்ணீரை எல்லாம் அங்கே துடைக்கிறார். இன்னுமாக பெரும் புயலில் சிக்கிக்கொண்டு உயிருக்கு பயந்து கொண்டிருந்த சீடர்களுக்கு காற்றையும் கடலையும் ஒரு சொல்லால் அமைதிப்படுத்தி அவர்களுக்கு துணிவை, நம்பிக்கையை, புதிய வாழ்வை, பயணத்தை கொடுக்கிறார். இப்படியாக உடல் உள்ள நோய்களிலிருந்து, அச்சங்களிலிருந்து விடுதலை கொடுப்பதன் வழியாக கனி கொடுப்பவராய் நம் ஆண்டவர் இயேசு இருக்கிறார். அதே போல தன்னுடைய சொற்கள், இதுவரை சொற்களால் காயப்பட்டு கிடந்த மக்களையெல்லாம், நீங்களும் கடவுளுடைய பிள்ளைகள், நீயும் ஆபிரகாமின் மகன், கடவுள் எல்லோருக்கும் பொதுவானவர் என்று ஒதுக்கப்பட்டு புறந்தள்ளப்பட்டிருந்த மக்களுக்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவோடு நாம் இணைந்திருக்கிறோம் என்று சொன்னால் அவரை போல கனி கொடுப்போம். அவரை போல நம்முடைய வாழ்க்கை இருக்கும். இதோ இந்த நாளிலே நாம் இயேசுவை போல கனி கொடுக்க அழைக்கப்படுகிறோம். நம் ஆண்டவர் இயேசு தீயவர்களை, தீமையான அவர்களுடைய காரியங்களை கண்டித்தார். ஐயோ உங்களுக்கு கேடு என்று சொன்னார். காயப்பட்டு புறந்தள்ளப்பட்டிருந்த மக்களை நீங்கள் பேறு பெற்றவர்கள், ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொன்னார். இப்படியாக எந்த இடத்தில் எதை செய்ய வேண்டுமோ அதை சரியாக சிந்தித்தார், செய்தார். நாமும் நம் ஆண்டவர் இயேசுவை போல கண்டிக்கக்கூடிய நேரத்தில் கண்டிக்கவும், கனிவோடு பேசக்கூடிய நேரத்தில் கனிவோடு பேசவும் இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். அதுதான் கனி கொடுத்தல். நல்ல மரம் நல்ல கனி கொடுக்கும் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுவார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் திருமுழுக்கின் வழியாக கடவுளுடைய மகனாய் மகளாய் இருக்கிறோம். அப்படி என்றால் நம்முடைய மரம் நல்ல மரம்தான். ஆனால் நாம் நல்ல கனி கொடுக்கிறோமா? பல நேரங்களிலே நாம் நல்ல கனி கொடுப்பதில்லை. அதற்கு காரணம், நாம் இயேசுவை விட்டு பிரிந்திருக்கிறோம்.
என்னை பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது என்று இயேசு சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இயேசுவோடு இணைந்திருந்தால்தான் மிகுந்த கனி கொடுக்க முடியும். அவருடைய வார்த்தையை வாசிப்போம், ஒவ்வொரு நாளும் ஜெபிப்போம். நம் ஆண்டவர் இயேசுடைய போதனையின்படி நற்செயல்களை செய்வோம். எத்தனையோ பேருக்கு நம்முடைய ஆறுதல் தேவைப்படுகிறது, நம்முடைய வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது, நம்முடைய உதவி தேவைப்படுகிறது, நம்முடைய உடனிருத்தல் தேவைப்படுகிறது. அவற்றையெல்லாம் கொடுக்கிற பொழுது நாம் கனி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களும் கனி கொடுப்பவர்களாய் மாறிவிடுகிறார்கள். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆண்டவர் இயேசுவை நாம் பின்பற்றுகிறோம் என்று சொன்னார். அவரோடு நாம் இணைந்திருப்போம். இணைந்திருந்து கனி கொடுப்பவர்களாய் இருப்போம். இயேசுவே உண்மையான திராட்சை கொடி. அவரோடு எப்பொழுதும் இணைந்திருப்போம். தந்தை கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நட்டு வளர்ப்பவராய் இருக்கிறார். நாம் ஒருவேளை கனி கொடாமல் இருக்கிறோம் என்று சொன்னார், நாம் பலன் கொடுக்காமல் இருக்கிறோம் என்று சொன்னார், கனி கொடாத கிளைகள் அனைத்தையும் அவர் தரித்து விடுவார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் பலன் கொடுக்கவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்மோடு இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியை, அமைதியை, சமாதானத்தை கொடுப்போம். ஆண்டவருக்கு சான்று பகர்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. உண்மையான திராட்சை கொடி நானே என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நாங்கள் உமோடு இணைந்திருக்கும்படியாய், நல்ல கனி கொடுக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நோயாளர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு அவர்களை குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்து வழிநடத்துவீராக. இந்த கடன் தொல்லைகளிலிருந்து அவர்கள் மீண்டு வரும்படியான பொருளாதார நலன்களை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து முன்னும் பின்னும் இடமும் வலமுமாயிருந்து எங்களை பாதுகாத்தருளும். நாங்கள் எதை செய்தாலும் உமக்கு உகந்ததை மட்டுமே செய்யும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை தாரும். குடும்பங்களிலே ஒருவர் மற்றவரை அன்பு செய்யவும் மன்னிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் குடும்பங்களை நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் எந்த தீய எண்ணங்களும் தீய சிந்தனைகளும் தீய பழக்க வழக்கங்களும் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாத்தருளும். உத்தரிக்கும் நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன். இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் மன்னித்து இடம் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் மகிழ்ச்சியான செய்தியை கேட்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசுவே, இயேசுவே, இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் எந்நாளும் உமோடு இணைந்திருக்கும்படியாய் ஜெபிக்கும் பிள்ளைகளாய், உம்முடைய வார்த்தையை வாசிக்கும் பிள்ளைகளாக, உம்முடைய வார்த்தையின்படி வாழக்கூடியவர்களாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய், நாங்கள் மனதில் நினைத்திருக்கிற எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடும்படியாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.